ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே கஞ்சம்பட்டி ஓடையில் ஏற்பட்ட உடைப்பால் கிராமங்களை சூழ்ந்த வெள்ள நீர் மூன்று நாட்கள் ஆகியும் வடியாததால் கிராம மக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் கஞ்சம்பட்டி ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. விளை நிலங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்து பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுற்று வட்டாரம் ஃபுல்லாக தண்ணியால் சூழ்ந்து எந்த ஒரு போக்குவரத்துக்கும் செல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு ஆஸ்பத்திரியோ ஒரு பள்ளிக்கூடமோ இல்லை எது ஒரு அவசர தேவைன்னா கூட எங்களால் போக முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. மழைக்காலங்களையும் சரி சாதாரண சமயத்துலேயும் பாதை ரொம்ப மோசமாக இருக்குது. பள்ளிக்கூடம் போயிட்டு வரணுன்னாலும் சைக்கிள் பஞ்சர் ஆகிறது அந்த மாதிரி ரொம்ப இடையூறுக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ஒரு தீவுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக இடுப்பளவுக்கு தண்ணி அப்படிங்கும்போது நாங்கள் இந்த சகதிக்குள்ளே மன்றாடி போய் வந்து செஞ்சு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு மக்கள் கூட இந்த வழியாக போக முடியாத அளவு ரொம்ப இன்னலுக்குள்ளே இருக்கும். இந்த ஊரில் ஒரு தீவு மாதிரி இருக்குது. ஊரை சுற்றி தண்ணி, அவசர தேவைக்கு கூட எங்கேயும் போக முடியாது. ஒரு குழந்தைக்கு காய்ச்சல்னா கூட இந்த தண்ணியை கடந்து நாங்கள் வெளியே போகிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஓடையெல்லாம் வெளியே தாண்டி போகணுன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு உள்ளே இறங்கணுன்னா ஒரு ஆள் உயரம் முங்கிரும். அவ்வளோ இது தாண்டி போக முடியுமா பிள்ளைங்களை கொண்டுட்டு? முறையான ஒரு இது வேணும் எங்களுக்கு, ஒன்றுமே இல்லை.
வெள்ளம் வெள்ளத்தினால மிளகா சாகுபடி ஃபுல்லாமே அழிஞ்சு, மிளகா, மல்லி, சோளம், கம்பு எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போ வந்து இப்போ வந்து வெள்ளம் வந்து கிடையாது. இதுவரை எந்த ஆஃபீஸருமே வந்து பார்க்க கிடையாது எங்களை வந்து.
ஊரை சுற்றி ரெண்டு வருஷமாக தண்ணி வெள்ளத்தில் போய்க்கிட்டு இருக்கு. வெள்ளாமை எதுவும் இல்லை. நாங்கள் சொல்கிறோம், ஆஃபீஸர் எதுவும் கண்டுக்கிறாங்கல்ல. மல்லி, மிளகா அனைத்து பொருளும் தண்ணியில் போயிடுச்சு. நாங்கள் எதை வச்சு நிர்வாகம் பண்ணுறது?